அனலைஸ் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணிட்டு அக்செப்ட் பண்றீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இந்த கூடா நட்பு, தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது வரும். இந்த தேவையில்லாத சேர்க்கை நாங்கள் ரொம்ப ஜென்யூன்ங்க. நான் மிதுனம் தான். நீங்க சொன்ன மாதிரி எந்த வம்பு தும்புக்கும் நான் போக மாட்டேன். எனக்கு அட்ராக்ஷன்ல இதுக்கு மூலம் பல முறை வந்திருக்கு. ஆனா நான் என் மனசை ரொம்ப கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்கேன். வெரி குட், நல்லது. சரி, அப்படி இருக்கும்போது எனக்கு கூடா நட்பு அப்படின்றது எப்படி வரும்? எனக்கு சேர்க்கை சரியில்லாம போறது எப்படி வரும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. நம்ம யாரோ நம்ம கூட நல்லா பழகுறாங்க அப்படின்னா நம்ம நல்லா பேசுவோம், பழகுவோம். அது கூடிய நட்பா கூடா நட்பான்னு எப்படி தெரியும்? அவங்க நம்மளுக்கு ஆப்பு வைக்கும் போது தான் தெரியும். அப்ப அந்த மாதிரி ஆப்பு வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அம்மா நீங்க சொல்றது எங்களுக்கு புரியுது. இது நான் மிதுன ராசி லேடி, எனக்கு எந்த தப்பு தண்டா எந்த கெட்ட பழக்கங்களும் கிடையாது. இப்ப நான் பெண்களோட தான் பழகுறேன், அப்பயும் அது கூடா நட்பா வருமா? வரும். எப்படி அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு எதிர் வீட்டுக்கார பொம்பளை 10 வருஷமா எனக்கு ஃப்ரெண்டுங்க, இல்லை இப்பதான் புதுசா வந்திருக்கா. ஆனா வந்ததுல இருந்து என் கூட ரொம்ப பாசமா பழகுறா. அவங்க வீட்டுக்கார நான் ஒரு பொண்ணோட நான் பார்த்தேன். ஆனா நான் வந்து சொல்லவே இல்லை. Because I'm very genuine. நான் தேவையில்லாம பேச மாட்டேன். ஏன்னா பேசினா நான் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா, நான் பேச மாட்டேன். மிதுனம் எப்பயுமே கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப புத்திசாலித்தனம், எப்பயுமே புத்தி சொல்ல பேச்சை கேட்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் எப்ப பாரு வந்து பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் அந்த புத்தின்ற கேமராவை ஆன் பண்ணியே வச்சுட்டு இருக்கோம். அப்படி ஒரு ராசி தான் மிதுனம். அப்ப